இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் ஒரு புதுசாக ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம். அதாவது வாசனைக்காக ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை பயன்படுத்துகிறோம். அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நம்ம இயற்கை நமக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த யூரின் அது மாதிரி, அதாவது மலம், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட ஸ்மெல் வருது. அந்த ஸ்மெல் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுலேருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயற்கையே நமக்கு அப்படி ஒரு அமைப்பை கொடுத்துருக்கு. ஆனால் அதை மறைச்சி அந்த இடத்துல நம்ம வெகு நேரம் உட்கார்றதுக்கு நம்ம தவறான வழியில் இந்த மாதிரி ஒரு வாசனை திரவியங்கள், வாசனைக்கு சம்மந்தமான நறுமணம் வீசக்கூடிய பொருட்களை பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துறதுனால என்ன விளைவு அப்படின்னா, அந்த கெட்ட காற்று அதை நம்ம இழுக்கக்கூடாது, அங்கேருந்து நகர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இயற்கையே நமக்கு அதை ஒரு கெட்ட வாடையாக அதை வச்சுருக்கு. ஆனால் நம்ம அதை நல்ல ஒரு வாசமாக மாற்றி அந்த இடத்துல அந்த மூச்சு காற்று நல்லா இழுக்கிறப்ப காற்று வழியாக கெட்ட கிருமிகள் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போய் ஒரு அடுத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய சில வியாதிகள், கிருமிகள் அது நம்ம உடம்புக்குள்ளேயும் போயிடுது. இது போல் தவறு நம்ம செய்யக்கூடாது. பொதுவாக பாத்ரூம், டாய்லெட்டு இதிலலாம் இந்த வாசனை திரவியங்கள் பயன்படுத்துகிறத தயவு செஞ்சு தவிர்த்துடணும். இயற்கையாக அந்த இடத்துல ஒரு கெட்ட விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சால் தான் அங்கே போக மாட்டோம், அதை சுத்தம் பண்ணுவோம். அதை சுத்தம் பண்ணாமல் அதை மறைச்சிட்டு அங்கேயே உட்காந்துக்கிறதுக்கு அதுக்கான மேலே ஒரு வாசனை திரவியங்களை பயன்படுத்துறது மிக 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 தவறு. அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. மொதல் நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கான வேலை என்னவோ அதை செய்யணும். அதை மூடி மறைக்கிற மாதிரி வாசனை திரவியங்களை அந்த இடத்துல நம்ம வைக்கவே கூடாது. உங்கள் வீட்டில் அது மாதிரி விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு எடுத்துருங்க. இது பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்களோட வியாபாரத்துக்காக செய்கிறாங்க. ஆனால் நம்ம ஆரோக்கியப்படி அது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்துகிறத தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம மூச்சு காற்று வழியாக அந்த மூச்சை இழுக்கிறப்ப அந்த நறுமணம் நமக்கு தெரியும், கெட்ட வாடை. அதுலேருந்து நம்ம நகர்ந்து இருக்கிறது நல்லது. நகர்ந்திருப்போம், வியாதியிலேருந்து தப்பிப்போம்.